உத்தரகண்ட் மாநிலம் சோனாபாக் என்ற இடத்தில் இன்று மீண்டும் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. அந்த பகுதி குடியிருப்பு வாசிகள் நிலச்சரிவை அதிர்ச்சியுடன் பார்க்கும் வீடியோ காட்சிகள் வைரலாக பரவி வருகின்றன. பல்வேறு இடங்களில் நிலச்சரிவு காரணமாக சாலைகள் சேதமடைந்துள்ளதால் ஏராளமான மக்கள் சிக்கி தவிக்கின்றனர். 12 தேசிய பேரிடர் மீட்புக் குழு மற்றும் 60 பேரிடர் மீட்புக் குழுக்கள் மீட்பு மற்றும் நிவாரணப் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. பல்வேறு மாவட்டங்களில் மழை காரணமாக இதுவரை 11 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். 8 பேர் படுகாயமடைந்துள்ளனர்.
टूटना चाहिए था, अरे पूरा अच्छा हो गया।
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.